வணக்கம். நாம சாப்பிடுற ஒரு தட்டு சாப்பாடு, அது வெறும் நம்ம பசிய மட்டும் போக்குறது இல்லைங்க. அதுக்குள்ள ஒரு முழு நாகரீகத்தோட கதையே அடங்கியிருக்கு. இன்னைக்கு அந்த தமிழ் சாப்பாட்டு தட்டுல ஒளிஞ்சிருக்கிற ஆழமான கதைய எப்படி வாசிக்கிறதுன்னு கத்துக்க போறோம். வாங்க, இந்த டேஸ்டான பயணத்தை ஒன்னா ஆரம்பிக்கலாம்.
ஆமாங்க, இது வெறும் சமையல் குறிப்பு புக்கு கிடையாது. இது ஒரு உணவு முறையோட மானுடவியல், அதாவது Anthropology ஆஃப் அ கியூசின்னு சொல்லுவாங்க. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு தட்டுல இருக்க சாப்பாடு அது அந்த மக்களோட வரலாறு, அவங்க சமூகம், அவங்க நம்பிக்கை, இது எல்லாத்தையும் வெளிப்படுத்துற ஒரு திறந்த புத்தகம் மாதிரி.
அப்போ ஒரு சாப்பாட்டை எப்படி வாசிக்கிறது? அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ரகசியங்களை நாம எப்படி கண்டுபிடிக்கிறது? வாங்க, இதுக்கான விடையத்தான் நாம இப்போ தேட போறோம். சரி, ஒரு மொழிய கத்துக்கணும்னா முதல்ல என்ன வேணும்? அதோட எழுத்துக்கள், அதாவது அரிச்சுவடி இல்லையா? அதே மாதிரி தான் தமிழ் உணவோட அரிச்சுவடி அது எங்கிருந்து ஆரம்பிக்குது தெரியுமா? அது விளைஞ்ச நிலத்திலிருந்து தாங்க தொடங்குது.
தமிழ் சாப்பாட்டோட முதல் சாப்டர் அது குறிஞ்சி நிலத்துல தான் ஆரம்பிக்குது. மலைகள்ல வேட்டையாடி அங்க கிடைச்ச தேன், காட்டுக்கிழங்குகள், திணை வகைகள் இதையெல்லாம் சேகரிச்சு சாப்பிட்டது தான் நம்ம சுவையோட ஆதி மூலம்.
அடுத்து பாத்தீங்கன்னா முல்லை, அதாவது காடும் காடு சார்ந்த இடமும். இங்க கால்நடைகளை வளர்க்க ஆரம்பிச்சதால பால் பொருட்கள் நம்ம சாப்பாட்டுல ஒரு முக்கிய இடத்தை பிடிச்சது. குறிப்பா சொல்லணும்னா தயிரையும் நெய்யையும் ரொம்ப புனிதமாவே கருதுனாங்க.
இன்னைக்கு நாம தமிழ் சாப்பாடுன்னு சொன்னா பெரும்பாலும் எதை நினைக்கிறோம்? அது இந்த மருத நிலத்தோட பங்களிப்பு தாங்க. இங்க விளைஞ்ச நெல்லும் கரும்பு தான் அரிசிய நம்மளோட முக்கிய உணவாவும் செழிப்போட ஒரு அடையாளமாவும் மாத்துச்சு.
அடுத்து நாம போறது நெய்தல், அதாவது கடற்கரை பகுதிக்கு. இங்கிருந்து தான் மீனும் தேங்காயும் நம்ம சாப்பாட்டுல சேருது. அதே நேரத்துல புளி ஒரு முக்கியமான பொருளா உள்ள வருது. மீன் குழம்புக்கு அந்த தனித்துவமான சுவையை கொடுக்கறதுக்கும் சரி, உணவை பதப்படுத்துறதுக்கும் சரி, புளி ஒரு முக்கிய அங்கமா மாறிடுச்சு.
கடைசியா பாலை, ரொம்பவும் வறண்ட கடுமையான சூழல் கொண்ட நிலம். இங்க சாப்பாட்டுக்கு கொஞ்சம் பற்றாக்குறை தான். அதனால கிடைக்கிற காய்கறிகளை வெயில்ல காய வச்சு வத்தலாவும் ஊறுகாயாவும் மாத்தி சாப்பாட்டை சேமிச்சு வைக்கிற பழக்கம் இங்க தான் உருவாச்சு.
சோ இதிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்? தமிழ் சாப்பாடுங்கிறது ஒரே ஒரு விஷயம் கிடையாது. அது இந்த 5 விதமான நிலப்பரப்புகள்ல இருந்து உருவான 5 தனித்துவமான சுவைகளோட ஒரு தொகுப்பு. இதுதான் தமிழ் உணவோட அடிப்படை அரிச்சுவடி.
சரி, இப்போ நம்ம கிட்ட அரிச்சுவடி, அதாவது உணவுப் பொருட்கள் இருக்கு. எழுத்துக்களை வச்சு வார்த்தைகளை உருவாக்கணும்னா அடுத்து என்ன வேணும்? இலக்கணம். அந்த இலக்கணம் தான் தமிழ் உணவோட தத்துவ விதிகள்.
தமிழ் சாப்பாட்டோட முழு தத்துவமே, அதோட ஆன்மாவே ஒரே ஒரு நம்பர்ல அடங்கியிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, அந்த நம்பர் 6.
அந்த ஆறு வேற ஒண்ணும் இல்லைங்க, அறுசுவைதான். தமிழ் மரபுப்படி ஒரு சாப்பாடு முழுமையா இருக்கணும்னா அதுல இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம், கசப்பு, துவர்ப்புன்னு இந்த ஆறு சுவைகளும் இருக்கணும். இந்த பேலன்ஸ் தான் நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு கம்ப்ளீட் அனுபவத்தை கொடுக்கும்.
அடுத்தது சித்த மருத்துவத்தோட கருத்து. ஒவ்வொரு சாப்பாட்டு பொருளுக்கும் சூடு அல்லது குளிர்ச்சின்னு ஒரு குணம் உண்டு. யோசிச்சு பாருங்க, நமக்கு சளி பிடிச்சா அம்மா மிளகு ரசம் வைப்பாங்க, அது சூடு. அதே மாதிரி வெயில் காலத்துல தயிர் சாதம் சாப்பிடுவோம், அது குளிர்ச்சி. இப்படி பார்த்தா நம்ம சமையலறையே ஒரு சின்ன மருத்துவமனை மாதிரி தான் செயல்படுது.
ஆக இப்போ நம்ம கையில அரிச்சுவடி இருக்கு, இலக்கணமும் இருக்கு. இப்போ இந்த உணவு மொழி மக்களை பத்தி, அவங்க சமூகத்தை பத்தி, அவங்களோட கட்டமைப்பை பத்தி என்னென்ன கதைகளை சொல்லுதுன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம்.
இந்த சாப்பாட்டு மொழி சொல்ற கதைகள்ல ரொம்ப முக்கியமானது செட்டியார்களோட கதை. அவங்களோட அந்த காரசாரமான சாப்பாடு இருக்க, அது அவங்களோட கடல் கடந்த பயணத்தையும் செல்வச் செழிப்பையும் பத்தி பேசுது.
எப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு வியாபாரத்துக்காக போனாங்க. அப்போ அங்க இருந்து அன்னாசிப்பூ மாதிரி புது புது மசாலா பொருட்களை கொண்டு வந்தாங்க. அதையெல்லாம் அவங்க சமையல்ல சேர்த்ததால தான் செட்டிநாடு சாப்பாடு அப்படி ஒரு தனித்துவமான காரசாரமான சுவையோட இருக்கு.
சரி, இந்த காரசாரமான செட்டிநாட்டுல இருந்து இப்போ முற்றிலும் வித்தியாசமான ஒரு சுவை பயணத்துக்கு போலாம். தமிழ்நாட்டோட மேற்கு பகுதியான விவசாயம் செழிச்ச கொங்கு நாட்டுக்கு.
இவங்களோட சாப்பாடு அந்த பகுதியோட விவசாயத்தையும் கால்நடை வளர்ப்பையும் அப்படியே பிரதிபலிக்குதுங்க. இங்கே காரம் ரொம்ப குறைவா இருக்கும். ஆனா ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், சிறுதானியங்கள், மஞ்சள், வேர்க்கடலை, தேங்கான்னு அந்த மண்ணுக்கே உரிய சுவைகள் அதிகமா இருக்கும். இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி.
சரி, இப்போ நாம உணவோட ரொம்பவும் ஆழமான, இன்னும் சொல்லப்போனா ஒரு புனிதமான ஒரு கட்டத்துக்கு வரோம். சாப்பாடு எப்படி கடவுள்கிட்ட பேசுற ஒரு மொழியா பயன்படுத்தப்படுதுன்னு பார்க்கலாம்.
கடவுளுக்கு நாம படைக்கிற சாப்பாட்டுக்கு பேரு நைவேத்தியம். அது நமக்கு திரும்ப கிடைக்கும் போது அருள் கிடைச்ச பிரசாதமா மாறுது. உங்களுக்கு தெரியுமா, ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பிடிச்சமான சாப்பாடு இருக்கு. பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை, கிருஷ்ணருக்கு வெண்ணெய், முருகனுக்கு பஞ்சாமிர்தம்னு. இதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம்னா அது பொங்கல் திருவிழா தான். அது வெறும் சாப்பாடு இல்லைங்க, அது ஒரு சடங்கு. புது பானையில புதுசா அறுவடை செஞ்ச அரிசியையும் பாலையும் விட்டு அது பொங்கலோ பொங்கல்னு பொங்கி வழியும் போது அது வெறும் சாப்பாடு இல்ல, அது நாம இயற்கைக்கு சொல்ற நன்றி, வரப்போற செழிப்போட அடையாளம்.
சரி, இப்போ நாம கிட்டத்தட்ட இந்த சுவை பயணத்தோட முடிவுக்கு வர்றோம். ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, இந்த பழங்கால உணவு பண்பாடுங்கிற கதை இன்னும் எழுதி முடிக்கப்படல. அது இன்னைக்கும் எழுதப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. காலப்போக்குல பல மாற்றங்களையும் சந்திச்சிருக்கு.
தமிழ் சாப்பாட்டோட சரித்திரத்துல ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தினது எது தெரியுமா? அது மிளகாய். ஆமாங்க, 16ஆம் நூற்றாண்டுல போர்ச்சுகீசியர்கள் மிளகாய் இங்க கொண்டு வரதுக்கு முன்னாடி நம்ம காரத்துக்கு மிளகு தான் பயன்படுத்தணும். இன்னைக்கு நம்ம சுவைக்கிற இந்த காரசாரமான குழம்பெல்லாம் சொல்லப்போன ஒரு சமீபத்திய வளர்ச்சி தான்.
அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு தட்டு சாப்பாடு ஒரு முழு நாகரிகத்தோட கடந்த கால கதையை இவ்ளோ அழகா சொல்லுதுன்னா, நம்ம தட்டுல இருக்கிற சாப்பாடு நம்மளோட எதிர்காலத்தை பத்தி என்ன கதையை சொல்ல போகுது? இந்த ஒரு கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி.